மேற்கு வங்கம் வந்து கடந்த பல ஆண்டுகளாக சீரழிக்கப்பட்ட ஒரு மாநிலம், உங்களுக்கு தெரியும். ரெண்டு விதமான மக்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க. ஒருத்தர் வந்து பெரிய அளவுக்கு ஆஸ்பயர் பண்றது, ரைட்? இன்னொருத்தங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு பற்றாக்குறை பாலிடிக்ஸை பேசிக்கிட்டே இருக்கிறது. இப்போ என்னுடைய ட்ரீம் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அது சீட்டில் எழுதி வச்சு படிச்சா கூட பரவாயில்ல. அதே காலகட்டத்தில் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகளாக தமிழகம் என்ற ஒரு மாநிலம் என்ன மாதிரியான நிதி கொள்கையை முன்வைத்திருக்கிறது? குடும்ப கட்சிகளால் அதை செய்யவே முடியாது. முதல்ல நமக்கு அறிவே கிடையாது. அதுதான் நம்ம மாநிலத்தில் நடந்திருக்கு. ஏன்னா அவர் ஊழல் நடக்குது அப்படிங்கிறத சொல்றாரா, சரி அவர் அனுப்பிச்சு விட்டுரு வீட்டுக்கு. காங்கிரஸே ஆட்சியில இருந்தாலும் சரி, அப்ப கூட நம்ம டீப் டெக்னாலஜி அதுல என்ன மாதிரியான அட்வான்சஸ் நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது. அதை ரொம்ப ரொம்ப அழகா பேசினார். சில நாட்களுக்கு முன்னாடி சஞ்சீவ் சான்யால்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, உடைய economic adviser to the government of India. அவர் மேற்கு வங்க மாநிலத்தை பற்றி பேசுகிறப்ப பாவர்ட்டி ஆஃப் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். மேற்கு வங்கம் வந்து கடந்த பல ஆண்டுகளாக சீரழிக்கப்பட்ட ஒரு மாநிலம், உங்களுக்கு தெரியும். அது எதனால் கம்யூனிஸ்டுகள்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறமா திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து அது ஒரு குண்டா ராஜ்யம். அதை பற்றி அவர் மனம் வெதும்பி, ஏன்னா அவர் வந்து மேற்கு வங்கத்திலேருந்து வர்றார். மேற்கு வங்கத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து பாவர்ட்டி ஆஃப் ஆஸ்பிரேஷன்ஸ், அவங்கள வந்து உயரத்தை அடைவதற்கான ஒரு வேட்கை விழைவு கிடையாது, right? They just don't aspire to achieve great things. Okay, அதனால தான் அந்த மாநிலம் வந்து கீழே இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் குறிப்பிட்டு சொன்னார். நான் வந்து அதை உங்க எல்லார் முன்னாடியும் வைக்க நினைக்கிறேன். தமிழகம் அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் கிடையாது. நமக்கு ஆஸ்பிரேஷன்ஸ் நிறைய இருக்கு, ரைட்? இந்தியாவே ஆஸ்பிரேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலம். இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் காரணமாகத்தான் நம்ம வந்து ஒரு லீடர் நம்ம கிட்ட நான் இந்தியாவை வல்லரசாக ஆக்குவேன் அப்படின்னா, ஆமாம் போ வல்லரசாக ஆக்கி என்னத்தை பெருசா கிழிச்சிக்க அப்படின்னு சொல்ற ஆட்கள் நம்ம ஊர்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க. ராக்கெட் விடுவோம், உடனே ஆமா ராக்கெட் விட்டு என்ன பண்ண போறீங்க, சோத்துக்கே வழி இல்லை இங்க அப்படின்னு. ஸோ ரெண்டு நம்மகிட்ட வந்து ரெண்டு விதமான மக்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க. ஒருத்தர் வந்து பெரிய அளவுக்கு ஆஸ்பயர் பண்றது, ரைட்? இன்னொருத்தவங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு பற்றாக்குறை பாலிடிக்ஸை பேசிக்கிட்டே இருக்கிறது. இருக்கிறதே ஒண்ணுதான், அது இருபத்தஞ்சு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறேன், அது இன்னும் அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா சரி இப்போ முப்பதா பிரிச்சு கொடு, அப்படியே போய் கடைசியா ஒருத்தன் கையிலையும் ஒண்ணுமே இருக்காது. இன்னொருத்தர் கம்ப்ளீட்டா வேற மாதிரி யோசிக்கிறவங்க, என்ன இல்லை இல்லாததை உற்பத்தி பண்ணுவோம், ஹியூமன் ரிசோர்ஸ் தானே உள்ளதுலயே ரொம்ப முக்கியமானது, வேற எந்த ரிசோர்ஸும் நமக்கு அவசியம் இல்லை. ஹியூமன் ரிசோர்ஸையும் நம்முடைய மூளையும் பயன்படுத்தி நம்ம என்னத்தை வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாம். இல்லாத வெளியிலேருந்து கொண்டு வருவோம், ஆயில் இல்லையா கொண்டு வந்துப்போம் இல்லையா, என்ன இருக்கோ அதை இங்க உற்பத்தி பண்ணுவோம். சூரியன் எக்கச்சக்கமா இருக்கா சோலார் பண்ணுவோம். அப்ப ஒரு பக்கம் பற்றாக்குறை பாலிடிக்ஸ், இன்னொரு பக்கம் பெரிய அளவுக்கான ஆஸ்பிரேஷன்ஸ். ஸோ இதை நம்ம ஒரு அடிப்படையான ஒரு பேஸா வச்சுப்போம். நமக்கு எது தேவை அப்படிங்கிறத முடிவு பண்றது தான் பாலிடிக்ஸ். என்ன பாலிடிக்ஸ் நமக்கு வேணும்? பற்றாக்குறையா, ஆஸ்பிரேஷன் இன்மையா, அல்லது ஒரு மிகப்பெரிய விழைவையும் வேட்கையும் தூக்கி முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியலா? இப்ப எந்த அரசியலை யார் முன்வைக்கிறார்கள்? கட்சிகளை பத்தி நம்ம பேசலாம், தலைவர்களை பத்தி பேசலாம். ஆனால் எந்த அரசியலை யார், எந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் இருப்பவர்கள் அதை முன்வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துப்போம். ஏன் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அவசியம் பாலிடிக்ஸுக்கு அப்படிங்கிறத நம்முடைய முதல்ல நம்முடைய பாலிடிக்ஸ், நம்முடைய பாலிட்டி, வெறும் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய அரசு அமைப்பு என்ன மாதிரியாக மாறி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். எல்லாமே ஃபினான்ஸை அடிப்படையாக வைக்கிறது. நான் ரெண்டு அரசுகளை நாம் நேரடியாகவே அரசியல் பேசத்தான் போறேன் இந்த இடத்துல. மத்திய அரசு ஒரு பக்கம், கடந்த பத்து ஆண்டுகளாக நம்முடைய மத்திய அரசு பிஸ்கல் எக்கனாமிக்ஸ்ல நிதி கொள்கையை என்ன மாதிரியாக செய்திருக்கிறது, அதே காலகட்டத்தில் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகளாக தமிழகம் என்ற ஒரு மாநிலம் என்ன மாதிரியான நிதி கொள்கையை முன்வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நிறைய தரவுகளோட நான் இங்க உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் நீங்க போய் அதை யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஒரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட், கரண்ட் கவர்மெண்ட் கடந்த பத்து வருடங்களாக ஒரு பிஸ்கல் கன்சாலிடேஷனும் கன்சர்வேட்டிசமும், பணத்தை அள்ளி வீசுறது கிடையாது. மிக கொடூரமான கோவிட் நம்மை தாக்கும் பொழுதும் கூட ஜஸ்ட் அபவுட் எவ்வளவு தூரம் தேவையோ அவ்வளவு தூரத்துக்கு மட்டுமாக கொஞ்சமாக அதை கொடுத்து, ஆனால் தேவையான அளவுக்கு கிரைன்ஸ் கொடுத்தாங்க, வேக்சின் கொடுத்தாங்க, நீங்க பலவற்றை பார்த்திருப்பீங்க. இதே வேறு சில நாடுகள்ல அமெரிக்கா உட்பட எல்லாருக்கும் வீட்டுக்கு செக் வர ஆரம்பிச்சது.
அதோடைய விளைவு அவங்க எவ்வளவு கடுமையான நிதி சிக்கலில் மாட்டியிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் கடன்களை வாங்க வேண்டியிருக்கிறது, அவர்களுடைய வளர்ச்சி விகிதம் எங்கே இருக்கிறது, இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் எங்கே இருக்கிறது, இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. இது எதனால ஏற்படுகிறது? ஒரு ப்ரொஃபஷனல் அந்த இடத்துல வேலை செய்யும் பொழுதுதான் நடக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு சப்ஜெக்ட் இன்றைக்கு கிடையாது. இதை நீங்க கவனமாக நீங்க கையில் எடுத்து பார்க்கணும். அப்ப ஒரு ப்ரொஃபஷனலை ஒரு இடத்தில் கொண்டு வந்து வைப்பது யார்? ஏன்? குடும்ப கட்சிகளால் அதை செய்யவே முடியாது. முதல்ல நமக்கு அறிவே கிடையாது. அப்ப நமக்கு அறிவே கிடையாது, நம்ம மேல உச்சத்துல இருக்கோம் அப்படிங்கும் பொழுது நீ அறிவுடையவர்களையா தூக்கி வேலையில கொண்டு போய் வைக்க போற? அப்படி ஒரு அறிவுடைய ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சாலும் அவரை வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு அனுப்பி விட்டுறது. அதுதான் நம்ம மாநிலத்தில் நடந்திருக்கு. ஏன்னா அவர் ஊழல் நடக்குது அப்படிங்கிறத சொல்றாரா, சரி அவரை அனுப்பிச்சு விட்டுரு வீட்டுக்கு. அப்ப ஏன் நமக்கு ப்ரொஃபஷனல் தேவை? அவர்களால் தான் ஒழுங்காக நம்முடைய பாலிட்டியை இன்றைக்கு வழிநடத்தி செல்ல முடியும். இது ரொம்ப அவசியம். இது நிதியில மட்டும் கிடையாது, நிதியை தாண்டி பல டீப் டெக்னாலஜி பத்தி சொல்றாங்க. நீங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு யார் ஆட்சியில இருந்தாலும் நாம மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஆக போகிறோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. காங்கிரஸே ஆட்சியில இருந்தாலும் சரி, அப்ப கூட நம்ம மூன்றாவது பொருளாதாரமா ஆயிடுவோம். ஆனால் அது மட்டுமா போதும்? இப்பொழுது நம்முடைய பிரதமர் சொல்கிறார் அல்லவா, எனக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இதெல்லாம் என்னுடைய என்னுடைய கணக்கிலேயே இல்லைங்க, நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதை பத்தி பேசிட்டு இருக்கேன். எவ்வளவு தொலைநோக்கு பார்வை என்பது நமக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த தொலைநோக்கு பார்வைனா எதை பற்றிய தொலைநோக்கு பார்வை? எந்த அளவுக்கு அவர் சொன்னார் இல்லையா முரளி, ரொம்ப அருமையாக டீப் டெக்னாலஜி, பயோடெக்னாலஜியாக இருக்கட்டும், ஸ்பேஸ் சயின்ஸாக இருக்கட்டும், இப்படி நம்ம வரிசையா ஒரு லிஸ்ட் கொடுக்கலாம். செமிகண்டக்டர் பாலிசி, இன்றைக்கு செமிகண்டக்டர் பாலிசியாக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிதல் வேணும். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்முடைய பிரதமரும் பில்கேட்ஸ், மைக்ரோசாஃப்டுடைய அதை தோற்றுவித்தவர், அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் நடந்தது. சுமார் நாற்பது நாற்பத்தைந்து நிமிடம். அது எல்லாரும் பார்க்க வேண்டியது. கொஞ்சம் ஹிந்தி தெரிஞ்சா பிரதமர் ஹிந்தியில என்ன பேசுறாரு, அவர் ஆங்கிலத்துல என்ன பேசுறாரு, எல்லாத்துக்குமே சப்டைட்டில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அப்ப பிரதமர் ஒரு இடத்துல சொல்றாரு, எனக்கு கியூரியாசிட்டி ஜாஸ்தி, ஒவ்வொன்றும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பேன், அதோடைய ஆர்வம் தான் என்னை இப்பொழுதைக்கு வரைக்கும் கரண்டா என்ன நடக்குது அப்படிங்கறதை தெரிய வைத்திருக்கிறதுன்ட்டு. ஒரு விதத்துல பார்த்தா நம்முடைய பிரதமரே அவருடைய படிப்பு என்பது, அவருடைய பின்னணி என்பது இன்றைக்கு நாம் ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வரையறைக்குள்ள வரல. அன்பார்ச்சுனேட். ஏன்னா அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் அவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து காமராஜர் எடுத்துப்போமே, அவர் ஒன்றுமே படிக்கல, ஆனால் அவர் கல்விக்கு செய்தது அதிகம். நான் வந்து படிக்காதவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் அதே காமராஜர் அவர்கள் மிக அதிகமான ஒரு அந்த அந்த விருப்பம், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற விருப்பத்துடன் அவர் மிக அதிகமாகவும் படித்திருந்தார் என்றால் அவர் என்னெல்லாம் செய்திருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். ராதர் தேன் அவன் பா அவர் படிக்காதவர், அவரே வந்து இவ்வளவு பண்ணிட்டாரு அப்படிங்கிறது வந்து நம்ம நமக்குள்ள சொல்லிக்கக்கூடிய சாக்கு. ஏன்னால் வரிசையாக ஒன்றும் அதிகமாக படிக்காத, அதிகமாக விஷயம் தெரியாத ஆட்களாகவே நமக்கு தலைவர்களாகவும் முதல்வர்களாகவும் வந்து கொண்டே இருக்கிறதுனால நம்ம வந்து we are asking for less, we should ask for more, இல்லையா? நம்ம கேட்க வேண்டியது, ஐயா நீ என்ன அடுத்த பத்தாண்டுகளுக்கு நீ என்ன எங்க கொண்டு போக போற, அதற்கடுத்த பத்தாண்டுகள், அதற்கடுத்த பத்தாண்டுகள் உன்னுடைய ட்ரீம் என்ன, அப்ப என்னுடைய ட்ரீம் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அது சீட்டில் எழுதி வச்சு படிச்சா கூட பரவாயில்ல, இப்ப நம்ம சீட்டில் எழுதி வச்சு தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அது பிரச்சனை இல்லை. அதுல நீ என்னத்தை எழுதுற, அது என்னத்தை படிக்கிற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்தது, நம்ம எவ்வளவு காம்ப்ளெக்ஸான ஒரு பாலிட்டிக்கில் வந்திருக்கோம். நம்முடைய நாடு, மற்ற பல நாடுகள் எல்லாத்தையுமே நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கு ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் நடக்குது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு போர் நடக்குது. திடீர்னு ஹமாஸ் போய் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து தாக்குது. அதன் விளைவாக இஸ்ரேல் ஒரு பெரும் போரை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்தியாவுடைய எதிரிகள் உலகத்தின் பல நாடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான்ல ஆரம்பிச்சு கனடா வரைக்கும் அமெரிக்கா வரைக்கும் நம்முடைய எதிரிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்ப இவர்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது? நாளைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு பெரும் போர் நடந்ததுன்னா அதோட இம்பாக்ட் என்ன மாதிரி இருக்கும்? ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அனாலிசிஸ் தேவை. இதையெல்லாம் யார் செய்வார்கள்? யாரோ ஒருத்தர் செய்வாரு. நான் மாட்டுக்கு உட்காந்துட்டு கடைசி ஐயா நான் என்னத்தை சொல்ற செய்யறது அப்படின்னு கேட்டு ஒரு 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 ஆலோசகர் சொல்வதை மட்டும் செய்து கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அது அதையா நாம் எதிர்பார்க்கிறோம்? அது போன்ற ஒரு நாட்டையா நாம் எதிர்பார்க்கிறோம்? அது போன்ற ஒரு கட்சிகளையா? அது போன்ற ஒரு பிரதமரையா? அது போன்ற ஒரு முதல்வரையா நாம் எதிர்பார்க்கிறோம்? இல்லை, நமக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வேணும். ஒரு சின்ன உதாரணம், நம்ம வந்து நம்முடைய பிரதமர் சுஷ்மா ஸ்வராஜுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வேணும் அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணார்? ஒரு ப்ரொஃபஷனல் ஜெய்சங்கர், எஸ் ஜெய்சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து வெளியுறவுத்துறை செயலராக இருந்தவர், ஐஎஃப்எஸ் ஆபீசர், அவர் அமைச்சராக உள்ள கொண்டு வர்றார். ஏன்? அவ்வளவு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் அது. இன்றைக்கு அவர் வந்ததனால உலக அரங்குல ஆளாளுக்கு வந்து நம்மளை வந்து மிரட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. சின்ன நாடுகளா இருக்கிறவங்க எல்லாம் கூட நம்மளை ஒரு மிரட்டு மிரட்டுவாங்க. அமெரிக்காவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. முழ முழமா நமக்கு வந்து அறிவுரை சொல்றதுக்கு அப்படின்னு அங்கிருந்து நேத்துக்கு அரசியல்ல வந்தவங்க வந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு போக வருவாங்க. இன்னைக்கு சொல்ல சொல்லுங்களேன், பட்டார்னு ஒன்று கொடுப்பாரு திருப்பி. அதுதான் ஒரு ப்ரொஃபஷனல் இல்லையா? நீங்க ஒரு ப்ரொஃபஷனலை ஒவ்வொரு இடத்துலையும் அஸ்வினி வைஷ்ணவ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நமக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கும் ரயில்வே துறைக்கும் வைக்கும் பொழுது அந்த ப்ரொஃபஷனல் என்ன செய்கிறார் அப்படிங்கிற ரிசல்ட்டை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி பியூஷ் கோயல் அப்படிங்கக்கூடிய ஒரு நன்கு படித்த ஒரு ஆளை கொண்டு வந்து வைக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இவங்க எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அண்ணாமலையை பத்தி பேசித்தான் ஆகணும். இன்னைக்கு ஒரு புத்தகம் வேற போட்டாச்சு இல்லைங்களா? என்ன மாதிரியான ஒரு பின்னணியை அவர் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து தருகிறார். ஒரு என்ஜினியர், நம்ம ப்ரொஃபஷனல் கோர்சஸ்னு சொல்லும் பொழுதே என்ஜினியரிங், மெடிக்கல், லா, ஆடிட்டர் இந்த மாதிரியான ஒரு கோர்சஸ் சொல்லுவோம். ஸோ அடிப்படையாக ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரிலேருந்து ஆரம்பிச்சு அங்கிருந்து இந்தியாவுடைய மிக உயர்ந்த மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் மேனேஜ்மெண்ட் துறையில் பட்டம் பெற்று, இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குவாலிஃபிகேஷன். நம்ம இதை பற்றியெல்லாம் அந்த புத்தகத்தில் சுரேஷ் ரொம்ப நல்லா கவர் பண்றாரு. நீங்கள் கட்டாயமாக புத்தகம் வாங்கி படிங்க. ஏன்னா அஸ் அ பப்ளிஷர் அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நீங்க வாங்கி படிக்கிறதோட கூட தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலையும் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வாங்கி கொடுங்க, எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. இப்போ திருப்பி விஷயத்துக்கு வந்துருவோம். இதுவே ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன். அதற்கு பிறகு மிகவும் கடினமான ஒரு பரீட்சை எழுதி ஒரு காவல்துறை அப்படிங்கிறத வந்து அவர் பல காலங்களுக்கு வழி நடத்துகிறார். அப்ப இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு முழுமையான ஒரு பின்னணி. அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறார், பல விஷயங்களை அவர் வந்து தெரிந்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத அப்பப்ப இங்க போடக்கூடிய சின்ன பிட்டு வீடியோலேருந்தே நமக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த நெசவுத்துறை சார்ந்த சில பேர் வந்து அவர்கிட்ட வந்து ரொம்ப வருத்தத்தோட ஐயா எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. யூஸ்வல் பொலிட்டீஷியன் என்னங்க பண்ணுவாங்க? இப்போ அந்த மனுவை வாங்கிங்க, கட்டாயமா உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் ஏன் அந்த நெசவுத்துறை நலிஞ்சுக்கிட்டு இருக்கு அல்லது அதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இவர் அங்கேயே உட்காந்து ஒரு ப்ரொஃபசர் வந்து மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு நம்ம வந்து ஹோலிஸ்டிக்கா இதை தீர்க்கணுங்க, இதை நம்ம வந்து இந்தந்த மாதிரி எல்லாம் பண்ணணுங்க, இதை நம்ம சரிப்படுத்தணும், அதை நம்ம சரிப்படுத்தணும்னு கனெக்ட் பண்றாரு, ஒரு சொல்யூஷனை முன்வைக்கிறார். இதுதான் ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். Problem solving. நமக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இந்த நாட்டை ஆள்றதுங்கிறது எளிதானதல்ல, ரொம்ப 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 கஷ்டமானது. ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருப்பதே கஷ்டமானது தான். அந்த பஞ்சாயத்து தலைவர்களாக இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் சுருட்டுவதை தவிர வேறு எதுவும் செய்வதில்லைங்கிறதுனால அவங்களுக்கு அது எளிதாக போய்விடுகிறது. ஆனால் உண்மையாக ஒரு பஞ்சாயத்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ஒரு ஸ்டேட் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம், ஒரு சென்ட்ரல் ஒரு இந்திய அரசாக அது எதிர்கொள்ளக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையில வந்து ஒரு ஒரு பெரிய குழு அமைத்து அவர்களுக்கு எக்கச்சக்கமான ரிசோர்சஸ் கொடுத்தா கூட அவர்களால் எளிதாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள். அப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் நீங்க ஏதோ ஓரளவுக்காவது தீர்த்தாகணும். சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்தா ஸ்டேட்டஸ் கோ, அப்படியே விடு அப்படியே விடு, இந்தா சும்மா யாராவது சத்தம் போடுறாங்களா அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நடத்தக்கூடிய பிஸ்னஸ் இல்லை இது. ரைட்? ப்ராப்ளம் சொல்யூஷன், அந்த சொல்யூஷனை நீங்க செய்யும் பொழுது வரக்கூடிய அன்ஃபோர்சீன் அன்எக்ஸ்பெக்டட் ப்ராப்ளம்ஸ் அதை நீங்க சால்வ் பண்ணணும், அதுலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். இது வந்து ஒரு துறை இதெல்லாம் பண்ணா ஓகே அப்படிங்கும், உடனே வந்து நம்ம நம்ம நிறைய பவர் பிளான்ட் கட்டணுங்க அப்படின்னு ஒரு துறை சொல்லும். உடனே என்வாயர்மெண்ட் துறையிலேருந்து அங்கேருந்து வந்துருவாங்க, அதெல்லாம் கிடையாது, பயங்கரமா அது என்வாயர்மெண்ட்டை பாதிக்குது அப்படின்னு. இப்போ மாறி மாறி கம்பீட்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பொழுது அது எப்படி ஒரு ஹோலிஸ்டிக் சொல்யூஷன் யாரையும் பாதிக்காமல் செய்வது, அதே சமயம் நமக்காக வச்சிருக்கக்கூடிய அந்த ட்ரீம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரீம் அடையிறது. இப்போ நீங்க போய் நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு ஆத்மார்த்தமா நீங்க வந்து நாங்க வெளியில கூட பப்ளிஷ் பண்ணல, நீங்க சொல்லுங்கயா உங்களோட ட்ரீம் என்ன, அந்த ட்ரீம் என்னன்னு சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு மட்டும் நம்ம கேட்போம், நம்முடைய அரசியல்வாதிகளை கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதனாலதான் நம்ம வந்து ப்ரொஃபஷனல்ஸ் தேவை அப்படின்னு சொல்றோம் பாலிடிக்ஸ்ல. நமக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஷனல் இருக்காரா? யாருக்கு நீங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறாரு? நாட்டுல யாரு கண்ணுக்கு தென்படுறாங்க? தமிழகத்துல யாரு கண்ணுக்கு தென்படுறாங்க? எல்லாமே முரளி கேட்டுட்டார், உங்க எல்லாருக்கும் புரிஞ்சு போயிருச்சு. ஆனால் நான் இன்னும் வெளிப்படையாக சொல்றேன், இந்த தொகுதிக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு கட்டாயமாக வாக்களித்து அவரை தேர்ந்தெடுங்கள். அவரை டெல்லிக்கு அனுப்புறதுக்காக இல்ல, திரும்பி புடுங்கிருவோம். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை எங்க வேணாலும் நின்னுக்குங்க, எங்களுக்கு தேவை இங்க, நாங்கெல்லாம் உங்களை வந்து வேற எங்கேயும் அனுப்புறதா இல்லை. இப்போ ஒரு ரெண்டு வருடங்கள் போனா போகுது, ஏன்னா நம்ம சிலவற்றை இங்க செஞ்சு காமிக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கறதுனால இங்க ஜெயிச்சாகணும், இன்னும் பல இடங்களையும் ஜெயிச்சாகணும். ஆனால் உங்களுடைய தேவை இங்க தான். இந்த இடத்த விட்டு உங்களை நாங்க இப்பொழுதைக்கு அனுப்ப போறது இல்லை, அதை அனுப்புவோம், அதற்கு காலம் வரும், அப்ப நாம முடிவு பண்ணுவோம் அதை. அது வரைக்கும் இங்க இருந்து இங்க பண்ண வேண்டிய மாற்றங்கள் இருக்கு. மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்கு. அந்த சூழலை மாற்றுவதற்கு தேவையான ப்ரொஃபஷனல்ஸ் நமக்கு நம்முடைய மாநிலத்துக்கு தேவை, இந்தியாவுக்கும் தேவை. ஆனால் நம்முடைய மாநிலத்துக்கு இப்பொழுது அவசர தேவை இருக்கிறது. அந்த தேவையை கொண்டு வருவதை பலர் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார். அதை நாம் செய்வதற்கு அவருக்கு உறுதுணையாக நாம தான் அவரை தேர்ந்தெடுக்கணும். அவரா முடிவு பண்ண முடியாது, நம்ம கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. முக்கியமா என்னுடைய வாக்கு வேற இடத்துல இருக்கு, அதனால உங்க எல்லாருடைய கையில இருக்கு, உங்களுடைய நெய்பர்ஸ் கையில இருக்கு. அதை நீங்கள் சரியாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.